வணக்கம். இந்த வகுப்பறையில எட்டு மீட்டர், ஆறு மீட்டர், ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அளவுகள் கொண்ட ஒரு கலனினுடைய கொள்ளளவு என்னங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். இப்போ நமக்கு ஆன்சர் எல்லாமே லிட்டர்ல கொடுத்துருக்குறாங்க, ஆனா கேள்வி வந்து நமக்கு மீட்டர்ல கொடுத்துருக்குறாங்க. கனசதுரத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், நீளம் இன்று அகலம் இன்று உயரம். இப்போ ஆயிரம் சென்டிமீட்டர் கியூப் என்பது ஒரு லிட்டர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நமக்கு சென்டிமீட்டர்ல கிடைக்கக்கூடிய ஆன்சரை லிட்டருக்கு மாத்த முடியும். இங்க மீட்டர்ல கொடுத்துருக்குறாங்க, மீட்டரை நம்ம சென்டிமீட்டரா மாத்திக்கிடுவோம். அப்போ எட்டு மீட்டரை நம்ம சென்டிமீட்டரா மாத்தணும்னா நூறால பெருக்கணும். அப்போ எண்ணூறு சென்டிமீட்டர். அதே மாதிரி ஆறு மீட்டரை நம்ம சென்டிமீட்டரா மாத்தும் போது ரெண்டு நூறை கொண்டு பெருக்கிக்கிடுவோம். அப்போ அறுநூறு சென்டிமீட்டர். அதே மாதிரி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டரை நூறால நம்ம பெருக்கும் போது நூறால பெருக்கி ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிடுங்க. அப்போ இருநூத்தி ஐம்பது சென்டிமீட்டர். அப்ப இதுலயும் சென்டிமீட்டர் வருது, இங்கேயும் சென்டிமீட்டர் இருக்கு, இங்கேயும் சென்டிமீட்டர் இருக்கு. நமக்கு ஆன்சர் சென்டிமீட்டர் கியூப்ல கிடைக்கும். இப்ப பெருக்குங்க, எட்டையும் ஆறையும் பெருக்குனீங்கன்னாக்கி நாற்பத்தி எட்டு, இருபத்தி அஞ்சையும் பெருக்குங்க. இருபத்தஞ்சு பெருக்கும் போது ஐ எட்டு நாற்பது, மீதி நாலு, ஐ நாலு இருபது நாலு இருபத்தி நாலு, ரெண்டு எட்டு பதினாறு, மீதி ஒன்னு, இரு நாலு எட்டு ஒன்னா ஒன்பது. கூட்டி பாருங்க, ஜீரோ பத்து பனிரெண்டு, ஆயிரத்தி இருநூறு கிடைக்கி. ஆயிரத்தி இரநூறு அப்படியே போட்டுடுங்க. இங்க ஒரு ரெண்டு ஜீரோ, அந்த ரெண்டு ஜீரோ போட்டுவிடுங்க. இங்க ஒரு ரெண்டு ஜீரோ, அந்த ஜீரோ போட்டு விடுங்க. இங்க ஒரு ஜீரோ அதையும் போட்டுக்கிடுங்க. அப்போ நமக்கு இப்போ எவ்வளவு கிடைக்கு? பன்னிரெண்டு கோடி சென்டிமீட்டர் கியூப் இது நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கி லிட்டரா கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஆயிரம் சென்டிமீட்டர் கியூப் ஈக்குவல் டு ஒரு லிட்டருங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இந்த பனிரெண்டு கோடி பனிரெண்டு கோடி சென்டிமீட்டர் கியூப்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த பனிரெண்டு கோடிய இந்த பனிரெண்டு கோடிய ஆயிரத்தால நம்ம என்ன செய்யணும்? வகுக்கணும். ஆயிரத்தால வகுத்தோம்னாக்கி நமக்கு ஆன்சர் எதுல கிடைக்கும்? லிட்டர்ல கிடைக்கும். அப்போ மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ கட் பண்ணிருங்க. அப்போ நமக்கு இப்ப என்ன கிடைக்கும்? பன்னிரெண்டு போட்டுட்டு நாலு ஜீரோ போட்டுக்கிடுங்க. அப்ப என்ன கிடைக்கும்? ஒரு லட்சத்து இருபதாயிரம் லிட்டர் கிடைக்கி. நமக்கு ஆப்ஷன்ல ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.